கியூபா நாடு ஒரு சின்ன சின்ன நாடு உலக மக்கள் தொகையே புள்ளி சைபர் ஒரு சதமானம் மட்டுமே சரப்பை சொல்லிருக்கிற ஒரு நாடு தான் கியூபா நாடு மிக எளிய ஏழை நாடு தீவுகள் அதிகமாக தீவுகளாக இருக்கிற நாடு போக்குவரத்து வசதியோடு இடர் கூட இல்லாமல் நூற்றுக்கணக்கான தீவுகளை கொண்டிருக்கிற அந்த நாடு விடுதலை பெற்ற பிறகு அங்கே ஏற்பட்ட சோதர ஆட்சியை பாகிஸ்தான் என்கிற ஒரு சர்வாதிகார ஆட்சி ஏற்பட்ட அமெரிக்க அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு அந்த மக்களை கொள்ளையடிக்கிற நிகழ்ச்சி நடத்த போது ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்கிற அடிப்படையிலே மீண்டும் சுதந்திரத்துக்கு போராடுகிற அப்படிப்பட்ட கட்டாயத்தில் பிள்ளை சாதாரண கான்வென்ட்ல படிக்க இருந்து பல்கலைக்கழக படிப்பு வரை ஒரு பைசா கூட கட்டணம் இல்லாமல் கலவையை முழுக்க முழுக்க இலவசமாக அடங்கி இருக்கிற ஒரு சாதனை குறித்திருக்கிறார் உலக சரித்திரம் சரிப்புடன் அது கியூபா என்பதை நம்மால் மறுக்க முடியாது பொருளாதார தடை இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களை கொண்டிருக்கிற இந்தியாவை அமெரிக்கா மிரட்டுகிறது பாரிஸ் என்று மிரட்டுகிற போது நம்முடைய ஆட்சியாளர்கள் நடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய என்ன செய்வது என்று புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள் நாம் எதிர்க்கக்கூடிய கைதி முதுகெலும்பு இல்லாதவர்களாக இந்நாட்டு ஆட்சியாளர் இருக்கிறார்கள் ஆனால் அறுபது ஆண்டு காலமாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அமெரிக்காவுடைய மூக்குக்கு கீழே இருக்கிற அறுபது கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நாடு அறுபது ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறது இதுவரையிலே அமெரிக்காவுக்கு விட்டு கொடுத்த வரலாறே கிடையாது தொலை தூரத்திலே இருக்கிற கியூபாவுக்கு இடர்பாடுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தமிழகத்திலே நாம் அவ்வப்போது பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் கியூபா மக்கள் நீங்கள் தனியாக இல்லை உங்களோடு நாங்களும் இணைந்திருக்கிறோம் என்கிற வகையில் பல நிகழ்ச்சிகளை நாம் இங்கே நடத்தியிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இதே அரங்கில் கியூபா மக்களுக்கான உணவு தானியத்தை வழங்குகிற அந்த நிகழ்ச்சி அன்றைக்கு நடைபெற்று நம்முடைய டாக்டர் கலைஞர் கூட அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார் பல தலைவர்கள் பல அரசியல் முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தீபா மக்களுக்கு ஆதரவாக ஒரு ஆதரவு இயக்க மாநாடு சென்னையிலே இரண்டு நாட்கள் நடைபெற்று அந்த மாநாட்டிலேயும் டாக்டர் கலைஞர் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்த அவர்களும் கலந்து கொண்டு பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் அன்னைக்கு கலந்து கொண்டு கீமாவுக்கு ஆதரவு வருகின்றனர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் அலைதா கோயர் அவர்கள் இந்தியாவுக்கு வருகின்ற போது அவருக்கு வரவேற்பு நிகழ்ச்சியை ரெண்டு நாட்கள் பாராட்டு நிகழ்ச்சி நடத்தி அந்த பெருமையும் தமிழ்நாட்டுக்கு உண்டு எனவே அப்படி அதை தொடர்ந்து இன்றைக்கு மீண்டும் வந்த மக்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அறிவுறு வருகிற போது அதற்கு நாம் ஈடு கொடுக்கிற வகையிலே தமிழகம் முழுவதும் நிதியினை திரட்டி இந்த நிதியினை வழங்குகிற நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பின்னாலே பேச இருக்கிற தலைவர்கள் நீண்ட நேரம் பேச இந்த விவரங்களை சொல்ல இருக்கிறார் சுருக்கமான சில விவரங்களை சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையிலே ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் உங்களை கவனத்துக்கிறார் விரும்புகிறேன் கியூபா நாடு ஒரு சின்னஞ்சிறிய நாடு உலக மக்கள் தொகையிலே புள்ளி சைபர் ஒரு சதமானம் மட்டுமே சரப்பை ஒரு நாடுதான் எளிய ஏழை நாடு தீவுகள் அதிகமாக தீவுகளாக இருக்கிற நாடு போக்குவரத்து வசதியோடு இதில் கூட இல்லாமல் நூற்றுக்கணக்கான தீவுகளை கொண்டிருக்கிற அந்த நாடு அந்த நாடு காலங்காலமாக அடிமைப்பட்டு வந்த நாடாகத்தான் இருந்தது மக்கள் அதை எதிர்த்து பல பத்தாண்டுகள் போராடியால் கடைசியாக விடுதலை பெற்றார்கள் விடுதலை பெற்ற பிறகு அங்கே ஏற்பட்ட சுதந்திர ஆட்சி மார்க்கிஸ்தா என்கிற ஒரு சர்வாதிகார ஆட்சி ஏற்பட்ட போது அமெரிக்க அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு அந்த மக்களை கொள்ளையடிக்கிற அப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடந்த போது ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்கிற அடிப்படையிலே மீண்டும் சுதந்திரத்துக்கு போராடுகிற அப்படிப்பட்ட கட்டாயத்தில் சொல்லப்பட்டாங்க புரட்சியாளர் பிடல் கேஸ்டோவும் சேர்ந்து சேர்ந்து அந்த மக்களை திரட்டி மகத்தான போராட்டம் நடத்தினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அந்த சர்வாதிகார கூட்டத்தை கியூபா நாட்டை விட்டு விரட்டி அந்த எடுக்க இடமில்லை என்று விரட்டி அடிக்கிற ஒரு மகத்தான புரட்சியை நடத்தி அங்கே மகத்தான வெற்றி பெற்றார்கள் எனவே அப்படிப்பட்ட வெற்றி பெற்ற அன்றையிலிருந்து ஐம்பது ஆண்டு காலம் எனக்கூடிய அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த போராட்ட மக்கள் அந்த போராட்டத்திலே மக்கள் ஓயவில்லை எப்படி ஸ்பெயினை எதிர்த்து போராடுகிறார்கள் பாகிஸ்தானை எதிர்த்து போராடுகிறார்கள் இப்போது அமெரிக்காவை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள் ஏறக்குறைய ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டமே தன்னுடைய வாழ்க்கையால் கொண்டிருக்கிற ஒரு நாடு என்று சொன்னால் அது கியூபா என்பதை நான் பெருமையோடு சொல்ல வேண்டியிருக்கிறது அந்த நாடு ஒரு சின்ன சிறிய நாடு ஒரு ஏழை நாடு ஆனால் நான் பெருமையோடு சொல்லிக் கொள்ள முடியும் உலகத்திலே வேற பெரும் பணக்கார நாடுகள் வசதி படைத்த நாடுகள் பல்லரசுகள் கூட சாதிக்க முடியாத சாதனை இந்த மக்களுக்கு படைத்திருக்கிற ஒரு மகத்தான தேசம் தீபா ஏழை நாடுதான் ஆனால் மனிதவள குறியீடுகளிலே பல முன்னேறிய நாடுகளை விட முதல் உயர்ந்திருக்கிற நாடு கியூபா நாடு நூறு சதமானம் கல்வி கற்றிருக்கிற ஒரு மக்களை கொண்டிருக்கிற ஒரு நாடாக இந்த அறுபது ஆண்டு காலத்தில் அந்த நாடு உயர்ந்திருக்கிறது நூறு சதமானம் கல்வி மட்டும் அல்ல பிள்ளை சாதாரண கான்வென்ட்ல படிக்க ஆரம்பிப்பதில இருந்து பல்கலைக்கழக படிப்பு வரை ஒரு பைசா கூட கட்டணம் இல்லாமல் கல்வியை முழுக்க முழுக்க இலவசமாக ஒரு சாதனை உலக சரித்திரங்களுக்கு அது கியூபா என்பதை நம்மால் மறுக்க முடியாது அதே போல மருத்துவம் மருத்துவத்திற்காக அந்த நாட்டிலே பிறந்திருக்கிற யார் ஒருவனும் ஒரு பைசா கூட செலவழிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை செலவழிக்க வேண்டியதில்லை மருத்துவ பரப்பிலே இருந்து இறப்பு வரையிலே ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற எல்லா வகைக்கும் இலவசமான சிகிச்சை அளிக்கிற ஒரு நாடாக உயர்ந்திருக்கிறது என்று சொன்னா அது இன்னும் சொல்ல போனால் அந்த நாட்டிலே நூற்றி ஐம்பது பேருக்கும் ஒரு மருத்துவர் நம்முடைய நாட்டிலே பத்தாயிரம் பேருக்கு கூட ஒரு மருத்துவர் கிடையாது நூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு டாக்டரை டாக்டர் பின்தங்கிய நாடு அறுபது ஆண்டு காலமாக அமெரிக்க ஏகாதிபத்திய அடக்குமுறைக்கு உள்ளாக இருக்கிற நாடு பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்கிற நாடு என்று சொன்னாலும் கூட அந்த தடைகளை எல்லாம் தாண்டி இன்னைக்கு இப்படிப்பட்ட சாதனைகளை படைத்திருக்கிறார் சொன்னால் அதுதான் சோசலிசம் என்கிற அந்த மகத்தான மகத்தானுடைய பற்றிய பெருமையோடு நினைவு வேண்டியிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன் எனவே அப்படிப்பட்ட நாட்டை அமெரிக்க ஏகாதிபத்தியம் அடைக்கிக் கொண்டிருக்கிறது பொருளாதார தடை இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களை கொண்டிருக்கிற இந்தியாவை அமெரிக்கா மிரட்டுகிறது தாரீப் என்று மரட்டுகிற போது நம்முடைய ஆட்சியாளர்கள் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய என்ன செய்வது என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய நாட்டுக்கு அபராதம் போடுவதை கூட நாம் காலமாக இருக்கிறார்கள் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அமெரிக்காவுடைய அறுபது கிலோமீட்டருக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு நாடு அறுபது ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறது இதுவரையிலே அமெரிக்காவுக்கு விட்டுக் கொடுத்த வரலாறு கிடையாது அந்த நாட்டுக்கு தலைமையாக கூடிய

அது பிடல் காஸ்ட்ரோ என்பதை நம்மால் மறுக்க முடியாது அவர் மீது எத்தனை பயிற்சிகள் தெரியுமா எத்தனை கொலை பயிற்சி தெரியுமா வித்தியாசமான கொலை சொன்னார் எவ்வளவு முறை சொன்னால் அவரை கொல்ல திட்டமிட்டது அந்த எழுநூறு முறையும் அந்த சதிகளை முறியடித்து தொண்ணூறு வயது வரையில் வாழ்ந்து வந்தவர்கள் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான அவரது நாட்டினுடைய தலைவராகத்தான் இன்னைக்கு அவர் வந்திருக்கிறார் எனவே அப்படிப்பட்ட நாட்டை இன்றைக்கு அடக்கி ஒடுக்குகிற அப்படிப்பட்ட நிலை ஏதாவது முக்கிய ஒரு உலகத்தையே வரட்டுகிறது இன்னைக்கு கியூபாவை பற்றி பேசுகிற போது இந்தியாவுடைய எதிர்காலம் என்னவென்று கேள்வி என்று உண்மையிலேயே எத்தனை வலுப்படுத்த முதலாளித்துவ நாடுகளாக இருந்தாலும் சரி ஏகாதிபத்தியுடைய நுகத்தொடியை நொறுக்குகிற அந்த உறுதி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது சோசியலிச நாடுகளுக்கு சோசியலிச கட்டுவதற்கு தான் அது இருக்கிறது உலகம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்பதை தான் நாம் இந்த நேரத்திலே பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது எனவே அப்படிப்பட்ட முன்னிலையில் இந்த மகத்தான விழா இங்கே நடைபெறுகிறது ஏற்கனவே நான் சொன்னதை போல இரண்டு முறை இந்த நடந்த விழாவிலே நம்முடைய நாட்கள் கலைஞர் கலந்து கொண்டார்கள் அதனுடைய தொடர்ச்சியாக நடைபெற விழாவிலே நம்முடைய மாண்புக்கு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற அந்த விழாவில் கலைஞர் அருமையான கவிதையை வாசித்தார் அந்த கவிதை தீவா மொழியிலே மொழிபெற்கப்பட்டு கியூபா மொழி வெளிவரப்பட்டதாக பின்னாடிப்பட்டார் அவர் எழுதினா கியூபா சின்னகிரிய நாடு ஆயிரக்கணக்கான தீவுகள் கொண்ட அழகிய தேன்கூடு தேன்கூடு என்று ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா தெரியாமல் அமெரிக்கா கைவிக்கும் போதெல்லாம் கொட்டி வரும் தேனிக்கு தியூபாவு மக்கள் அந்த கூடு கா கூடுகாட்டும் காவலுக்காரர் தான்

காலையிலே தூதர் சொன்னார் இட் இஸ்னாமிக்கல் ஒரு பொருளாதார யுத்தத்தை நடத்துகிறார் நாமெல்லாம் எல்லாம் மின்சார வட்டை அனுமதித்திருக்கிறோம் அரை மணி நேரம் மின்சாரம் இல்லாவிட்டால் நம்மால் இருக்க முடியாது இன்னைக்கு கியூபாவிலே இருபத்தி நாலு மணி நேரம் கூட மின்சார வெட்டி இருக்கிற நாட்கள் இருக்கிறது இரண்டால் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான எரிபொருளை அவர்கள் பார்க்க முடியவில்லை கொடுக்குற நாட்டுக்கு அமெரிக்கா தடை விதிக்கிறது அந்த ஆலைகளை நவீன பெயர் கொடுக்கலாம் என்று சொன்னால் அதற்கு வேண்டிய நவீன எந்திரங்களை அமெரிக்கா கொடுக்க மறுக்கிறது கொடுக்கிற நாடுகளுக்கு தடை விதிக்கிறார்கள் இப்படி மின்சாரம் இல்லாமல் அடிப்படை கட்டமைப்புகள் இல்லாமல் யுவாவுடைய பொருளாதாரமே அங்கே இருக்கிற சக்கர ஆலைகளை நம்பி இருக்கிறது அந்த சக்கர ஆலைகளிலே பத்து சதமானத்தை தான் உற்பத்தி செய்ய முடிகிறது அதிகமான உற்பத்தி செய்தால் அந்த உற்பத்தியை வெளிநாடுகளுக்கு விற்க முடியாது விற்கிற சர்க்கரை வாங்குகிற நாடுகளுக்கு அமெரிக்கா கண்டிக்கிறது இந்த நாட்டோடு பொருளாதார பொறுப்பு கொள்ளக்கூடாது வர்த்தகம் கொள்ளக்கூடாது மருந்துகள் கொடுக்கக்கூடாது அந்த நாட்டினுடைய பொருள்களை வாங்கக்கூடாது இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார யுத்தத்தை அறுபது ஆண்டு காலம் இந்த உலகத்திலே ஒரு நாடு எதிர்த்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது பெருமை பெருமைப்படுகிற அந்த கியூபா என்பதை நான் மீண்டும் மீண்டும் நினைவு நம்முடைய தலைவர் அவர்கள்

நாம் நிதியை இங்கே அளித்திருக்கிறோம் சாதாரண மக்களிடம் கற்பித்த நிதி இந்த நிதி ஓரளவுக்கு சிறிய நிதிதான் தான் கொடுக்கிறோம் ஆனால் இந்த நிதி எத்தனை லட்சம் என்பதல்ல பிரச்சனை எவ்வளவு பணம் என்பதல்ல பிரச்சனை இந்த நிதி ஏகாதிபத்திய நுகத்தடியை நொறுக்குவது அந்த மக்களுக்கு ஆதரவாக நான் இருக்கிறோம் என்பதுதான் அதனுடைய அடையாளம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இந்த மேடையிலே கலந்து கொண்டிருக்கிறார் என்று ஏதோ ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிறார்